இந்த வீடியோ பார்த்து விழுந்து விழுந்து குலுங்கி குலுங்கி சிரிச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனக்கும் இந்த குழந்தைக்கும் நைட் ஒரு சண்டை, இல்லை சண்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன வாக்குவாதம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 30 வயசாயிருச்சான், பாதி வாழ்க்கை முடிஞ்சிருச்சான். இது நாள் வரைக்கும் நீ தான் என்னைய மிரட்டுற, நான் தான் உனக்கு அடங்கியிருக்கேன், இன்னையிலேருந்து நீ எனக்கு அடிமை, நீ வந்து மாலா மாலான்னு சுற்றணும்னு இது கூட ஆசையாம். நான் முடியாதுடி, அப்படி எப்படி மாற்ற முடியும்னு சொன்னோன்னே அழுவ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயய்யே, ஒரே அழுகை நைட்லாம். சரின்ட்டு அப்படியே படுக்க விட்டுட்டேன். எங்கேயாவது ஒரு பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட ஓப்பனாக வாய விட்டு இனிமேல் நீ எனக்கு பயப்படணும்டா அப்படின்னு கேட்டதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இந்த குழந்தை கேட்டுச்சு நைட்டு. உன் ஸ்டைல் வீடியோவில் உனக்கு ரிப்ளை பண்ணிட்ட பற்றியில் என்னடா வெக்கமா?